ஸ்ரீ கணேச பஞ்சரத்னம். முதாகராத்த மோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராவ தம்சகம் விலாசிலோக ரக்ஷகம் அநாயகைக நாயகம் விநாசிதேப தைத்யகம் நதாசபாசு நாசகம் நமாமி தம் விநாயகம். விளக்கம்: திருக்கரத்தில் மோதகத்தை மகிழ்ச்சியுடன் வைத்துக் கொண்டிருப்பவரும், தம்மை ஈத்து தியானிப்பவர்களுக்கு எப்பொழுதும் மோட்சத்தை கொடுப்பவரும், சந்திரனை சிரசில் அணிந்தவரும், தம்முடைய வரலாற்றை சங்கீர்த்தனம் செய்து கொண்டு ஆனந்தமாக இருக்கும் அடியார்களை எல்லாம் காப்பவரும், ஆதரவில்லாத மக்களுக்கு ஆபத்து காலத்தில் தாமே ஆதரவாக இருந்து காப்பாற்றுபவரும், கஜாசுரனை கொன்றவரும், தம்மை போற்றும் பக்தர்களுடைய பாவங்களை அக்கணமே துவம்சம் செய்ய வல்லவருமான மகா கணபதியை வணங்குகிறேன். ஓம் அருள்மிகு ஸ்ரீ மணக்குள விநாயகா போற்றி ஓம் போற்றி. ஓம் அருள்மிகு ஸ்ரீ ஆறுமுகப் பெருமானுக்கு ஹரஹர ஹோஹரா. ஓம் அருள்மிகு ஸ்ரீ சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா. ஓம் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் அருள்மிகு ஸ்ரீ மகாலட்சுமி நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. ஓம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்பாள் துணை.